இவ்வளோ பணிகள் இருக்கு. நீங்க சட்டக்கல்வி படிச்சீங்கன்னா கோர்ட்டுக்கு மட்டும்தான் போகணுன்ற அவசியம் இல்லை. நம்ம நாட்டில் வந்து இருக்கக்கூடிய பல துறையில் இருக்கக்கூடிய தலைவர்கள், நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், கவர்னர்ஸ் ஆகட்டும், இல்லை பிரசிடென்ட் ஆகட்டும், இல்லை சீஃப் மினிஸ்டர்ஸ் ஆகட்டும், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சட்டக்கல்வி படித்தவர்களாகத்தான் இருப்பாங்க. நம்ம இவ்வளோ பணம் வரும் அப்படிங்கிறது இல்லை, சம்பாதிக்கிறது நமக்கு சேலரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சம்பாத்தியம் எவ்வளோன்னு நம்மளால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்ம சம்பாத்தியம் நம்ம
சட்டம் படிக்கும் மாணவர்களுக்கு அரசு மற்றும் சிறு நிறுவனங்கள் முதல் கார்ப்பரேட் நிறுவனங்கள் வரை வேலைவாய்ப்பு கொட்டி கிடப்பதாக தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழக பதிவாளர் தெரிவித்துள்ளார். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் மாணவர்களுக்கு சட்டப்படிப்பில் உள்ள வேலைவாய்ப்புகள் குறித்த ஆலோசனைகளை அவர் வழங்கினார்.
சாதாரணமாக எந்த ஒரு மனிதனுக்கும் சட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நமக்கு சட்டம் தெரிந்திருந்தால் மட்டுமே நம்மளால் வந்து வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். ஏன்னா ஒவ்வொரு கட்டத்துலையும் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலையும் சட்ட கல்வி அல்லது சட்டம் அப்படிங்கிற அந்த அவேர்னஸ் சொல்கிறோம் இல்லையா, அது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. சரி, இப்போ சட்டம் இப்போ வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணீங்க, உங்களுக்கு சட்ட கல்லூரியில் உங்களுக்கு வந்து அட்மிஷனும் கொடுத்தாச்சு, உங்களுக்கு வந்து அட்மிஷன் வந்தாச்சு, நீங்கள் சட்ட கல்வியை முடிச்சாச்சு, படிப்பு முடிச்சாச்சு. சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? சரி, நம்ம கோர்ட்டுக்கு போகலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம், அது மட்டும்தான் பல பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். சரி, நம்ம BA LLB முடிச்சிட்டோம்னா நம்ம கோர்ட்டுக்கு போகலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான். சரி, அதையும் தாண்டி ஒரு பெரிய உலகம் இருக்குது. என்ன சட்டக்கல்வி படித்தோம் அப்படின்னா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இதை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது இப்போ நம்ம உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகலாம், வக்கீலாக நீங்கள் வந்து வாதாடி அந்த லிட்டிகேஷன் சைடுன்னு சொல்லுவோம், அது வந்து கோர்ட்டுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா யூஸ்வலாக. ஸோ அது அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. சரி, அதுக்கப்புறம் ஜுடிஷியரி, அதாவது நீதித்துறைன்னு ஒன்று இருக்குது. சரி, நீதித்துறை அப்படின்னு சொல்லும் போது இப்போ TNPSC இருக்கு இல்லைங்களா, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க என்னெல்லாம் பரீட்சை நடத்துகிறாங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அதாவது உதவி அரசு குற்றவியல் வழக்கறிஞர் அப்படின்னு ஒரு அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அந்த எக்ஸாம் அவங்க நடத்துகிறாங்க. நீங்கள் பிஎல் முடித்த கையோட அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், ரைட்? அது ஒன்று ஆச்சுங்களா. அடுத்தது சிவில் ஜட்ஜ் அப்படிங்கிறது, சிவில் நீதிபதி. இப்போ கூட ரீசெண்டாக வந்து நம்ம நடத்தி முடித்தாங்க. அதாவது இது இந்த TNPSC வந்து நடத்துறது TNPSC, ஆனால் ஹைகோர்ட் மானிட்டரிங்கில் ஹைகோர்ட்டினுடைய ஒரு மேலாய்வு அந்த இதில் வந்துட்டு இந்த சூப்பர்விஷனில் இந்த எக்ஸாம் நடத்துகிறாங்க டிஎன்பிஎஸ்சி. இப்போ நடந்த அந்த சிவில் ஜட்ஜஸில் பார்த்தீங்கன்னா நம்ம பல்கலைக்கழகத்தில் படித்த கிட்டத்தட்ட 200 மாணவர்கள் தேர்வு பெற்றிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் அது வந்து நீங்கள் படித்த உடனேயே நீங்கள் வந்து டிகிரி முடித்த கையோடையே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த ஒரு இது இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சரி, படித்து முடித்து 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் முடித்து இருந்ததுன்னா நீங்கள் இதே டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ், அதாவது மாவட்ட நீதிபதி பரீட்சைன்னு ஒன்று இருக்கும். அதே ஹைகோர்ட் நடத்துறது தான். அந்த எக்ஸாமும் நீங்கள் அப்ளை பண்ணி அதில் நல்லா நீங்கள் தேர்வு பண்ணலாம். இப்போ சமீபத்தில் நடந்த பரீட்சையில் எங்களுடைய சீர்மிகு சட்டப்பள்ளியில் 2 பேர் டைரக்ட் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் எக்ஸாமில் பாஸ் ஆகி தேர்வாயிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் ஞாபகம் மனசில் வச்சுங்க. நம்ம வந்து நீதித்துறை போனோம்னா இந்த மாதிரியான பரீட்சையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. சரிங்க, ரைட். இப்போ இதெல்லாம் வந்து நீதித்துறை இல்லை ப்ராக்டிஸ் எல்லாம் சொல்கிறேன். இதை தவிர்த்து வேற ஒன்று ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இதே டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 1 எக்ஸாம் உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் வந்து அதில் வந்து அது எந்த டிகிரி படித்தாலும் அது போகலாம். Deputy collector, DSP, commissioner tax commission, இவ்வளோ பணிகள் இருக்குது. நீங்கள் சட்டக்கல்வி படிச்சிங்கன்னா கோர்ட்டுக்கு மட்டும்தான் போகணுன்ற அவசியம் இல்லை. நான் சொன்ன இத்தனை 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 வழிமுறைகள் உங்களுக்கு அவென்யூஸ் இருக்குது. இதில் எந்த ஒரு துறையை வேணும்னாலும் நீங்கள் இது பண்ணலாம். நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, இப்போ நம்ம நாட்டில் வந்து இருக்கக்கூடிய பல துறையில் இருக்கக்கூடிய தலைவர்கள், நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், கவர்னர்ஸ் ஆகட்டும், இல்லை பிரசிடென்ட் ஆகட்டும், இல்லை சீஃப் மினிஸ்டர்ஸ் ஆகட்டும், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சட்டக்கல்வி படித்தவர்களாகத்தான் இருப்பாங்க. சரிங்களா? அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டக்கல்வி வந்து இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம வந்து இந்த சட்டக்கல்வியை கரெக்டான ஒரு அணுகுமுறையோடு நம்ம எடுத்துக்கிட்டு அந்த பணிக்கு நம்ம சொன்னால் நம்மளை மிஞ்சி யாருமே வந்து நம் இவ்வளோ பணம் வரும் அப்படிங்கிறது இல்லை, சம்பாதிக்கிறது நமக்கு சேலரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சம்பாத்தியம் எவ்வளோன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்ம சம்பாத்தியம் நமக்கு வரும். அதனால் நல்லபடியாக எந்த ஒரு படிப்பை சூஸ் பண்ணணும், எந்த கோர்ஸை சூஸ் பண்ணணும் நீங்கள் சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து வகுத்து கொள்ளலாம்.